எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துக்கிறது குண்டால் நேந்திரங்க. ஏன் குண்டால் நேந்திரம் பற்றி இருக்குன்னா, நான் பார்க்குற எங்கள் ஏரியா ஃபுல்லாமே குண்டால் நேந்திரம் ரகம் தான் அதிகமாக போட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து குண்டால் நேந்திரம் பற்றி தான் அதிகமாக இருக்குது. குண்டால் நேந்திர ரகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சருகடி நோய் வந்திருக்குதுன்னுங்க அறுத்து விட்டாங்க. அறுத்து விட்டால் என்ன ஆகுன்னா, எந்த ஒரு இதுவுமே பண்ணாமல் நம்ம அறுத்துட்டோம்னா அடுத்தடுத்து மேலே ஸ்ப்ரெட் ஆகுங்க. இப்போ ஒரு இலை, ரெண்டு இலை, மூணு இலை இருக்கிறது பார்த்தோம்னா அஞ்சு இலை, ஆறு இலை, ஏழு இலை அப்படி மாதிரி இருக்குங்கன்னா தண்டும் சுண்டி போகுங்க. இது வந்து வளர்கிற வயசுங்க. அந்த வளர்ச்சி வந்து அப்படியே அமுத்திருங்க, வாழை வந்து நெகராதுங்க. இது ஒரு பிட்டுங்க. இது ஒரு ஐநூறு வாழை போட்டிருக்கிறாங்க. இன்னொரு தோட்டத்தை பார்த்தோம்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு முந்நூறு வாழை பக்கம் இருக்குங்க. இதெல்லாம் சருகடி நோய், சரு நோய் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட்டாக ஒரு அளவுக்கு தான் இருக்குதுங்க. வேணால் அறுக்க வேண்டாம்னு சொன்னால் அறுக்கலைங்க, இது மேலே அதிகமாக போகாதுங்க. இந்த மாதிரி பாதிப்பு அதிகமாக இருக்கிறீங்க. ஸ்க்ரீன் நம்பர் வருங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.